அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன பரிகாரத்துக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்றைக்கி நமக்கு தங்கம் சேரணும்ட்டு நம்ம பரிகாரம் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து தங்கம் சேர்வதற்கு வாய்ப்பு அதிகம். அடகுல இருக்கக்கூடிய நகை மீட்பதற்கு கூட வாய்ப்பு அதிகம். அதே போல் பணம் சேரணும்னு நினச்சிங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு பணம் சேர்வதற்கான வழிகள் வந்து கிடைக்கும். அதாவது அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாள் என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மே மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, வைகாசி மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு மூணு மூணு சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த மூணு அப்படிங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது. இந்த குரு பகவானுக்கு உரிய எண்ணானது அவருக்கு உரிய நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திருதியை திதி. திருதியை அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மூன்றாவது திதி. அதுவும் இது பார்த்தீங்கன்னா வளர்பிறை திருதியை, ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இன்னைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குருவுக்குரிய எண் மூணுங்கிறது ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ மூணு மூணுங்கிற சேர்க்கை வந்து இங்கே ஒர்க் ஆகும். இந்த நாளில் நம்ம மதியம் மூணு மணி முப்பத்தி மூணு நிமிஷத்துலேருந்து முப்பத்தி நாலு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளர நான் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன் என்ன செய்யணும்னு சொல்லி. அதை நீங்கள் பண்ணீங்கனாலும் சரி, இல்லை மூணு மணிலேருந்து மூணு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், மொத்தம் ஐம்பத்தொம்போது நிமிடம், அந்த ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளார நான் சொல்லியிருந்ததை செஞ்சீங்கனாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வந்துட்டு தங்கமும் சேரும் பணமும் வந்து சேரும். செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் கொடுத்து தான் காலையில் பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். டைம் கிடைக்கும்போது அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்காக அந்த லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி இந்த சேர்க்கை இருக்கா, அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பு வாய்ந்த சேர்க்கையும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம நினச்சதை நடத்தி தரும், கேட்டதையெல்லாம் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எண்ணுக்கான சேர்க்கை. இதை வந்து மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லுவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா one one seven six one one seven six. இந்த எண்ணுக்கான சேர்க்கை இன்னைக்கு எப்படி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதியானது இருபத்தி ஒன்பது. இதனுடைய கூட்டுத்தொகை பாருங்க, ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுங்கிற நம்பர் கிடைக்கும். இங்கே ஒன் ஒன் அப்படின்னு வந்துருச்சு. அடுத்தது ஏழுங்கிற நம்பர் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழு அப்படின்னு வந்து கிடச்சிரும். இப்போ இங்கே ஏழுன்னு வந்துடுது. அடுத்து ஆறுங்கிற எண், இது வைகாசி மாதத்தின் பதினைந்தாம் தேதியாச்சா, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறு அப்படின்னு வந்து கிடச்சிரும். இப்போ ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற சேர்க்கை இங்கே நமக்கு அமைஞ்சிருது. சக்தி வாய்ந்த இந்த எண்ணுக்குண்டான சேர்க்கை இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே நமக்கு இருக்குது. அதனால் பன்னெண்டு மணிக்குள்ளார நான் சொல்கிற ஒரு சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க.
நீங்கள் நினச்சது எதுவாக இருந்தாலும் மூணே நாளைக்குள்ளார வந்து நடக்கும். அந்த மூணு நாளைக்குள்ளே அதுக்குண்டான வேலைகள் எல்லாம் ஆரம்பமாயிரும். எந்த சமயத்தில் உங்களுக்கு அது கிடைக்கணும்னு இருக்குதோ அந்த சமயத்தில் கட்டாயம் வந்தது கிடச்சிரும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குது, அது நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். காலையில் நீங்கள் சொன்ன அந்த பரிகாரத்தை செஞ்சவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ரெட் கலர் இல்லைன்னா ப்ளூ கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது முழுசாக இருக்கிற மாதிரி மூணு கிராம்பு வந்து தேவைப்படுது. அதாவது மொட்டோடு இருக்கிற மாதிரி மூணு கிராம்பு வந்து தேவைப்படுது. இவ்வளவுதான் நமக்கு தேவையானது. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட மூச்சை நல்லா ஆழமாக மூணு தடவை இழுத்து விட்டிங்கன்னா இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. இல்லை யாருக்கு விருப்பம் நிறைவேறணுமோ அவங்களுடைய பேரை கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து எழுதலாம். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயும் எதில் வேணாலும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. அடுத்தது யாருடைய விருப்பம் நிறைவேறணுமோ அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதை மூணையும் எழுதுங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து எழுதுங்க. டேட் ஆஃப் பர்த் அந்த இயர் எழுதும்போது நாலு டிஜிட் வர மாதிரி எழுதுங்க. இப்போ எண்பத்தி நாலில் பிறந்தாங்கன்னா நீங்கள் எண்பத்தி நாலுன்னு போடக்கூடாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்படின்னு தான் வந்து போடணும். இப்போ இதுக்கு கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இதை வந்து எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே என்ன விருப்பம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லையோ தமிழ்லையோ எழுதுங்க. பணம், வேலை, திருமணம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் வந்து எழுதுங்க. அடுத்ததாக கீழே ஒன்றுலேருந்து பதினோரு வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார என்ன விருப்பம் எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி இங்கே எழுதுங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே வந்து எனக்கு அஞ்சு லட்சம் பணம் அப்படின்னு எழுதியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, ஒன் ஒன் செவன் சிக்ஸ் நன்றி அப்படின்னு எழுதுங்க. ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, ஒன் ஒன் செவன் சிக்ஸ் நன்றி அப்படின்னு வந்து எழுதுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இப்போ கூட உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் என்ன விருப்பம் நடந்துட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு வரியில் வர மாதிரி எழுதிட்டு ஒன் ஒன் செவன் சிக்ஸ் நன்றி அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்களுடைய விருப்பம் தான். சரி, இப்போ வந்து பேப்பரில் பதினோரு முறை நீங்கள் இந்த மாதிரி வந்து எழுதிடுங்க. அதன் பிறகு இந்த மூணு கிராம்பு எடுத்துக்க சொன்ன பாருங்க, அந்த மூணு கிராம்பு எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நீங்கள் பதினோரு முறை வந்து எழுதுனீங்க இல்லையா, அதை பதினோரு முறை மறுபடியும் இந்த கிராம்பை கையில் வச்சுக்கிட்டே சொல்லுங்கள். ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பதினோரு முறை சொல்லுங்கள். அப்படியே உங்கள் கையில் அஞ்சு லட்சம் பணம் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஒரு முறை கற்பனையும் பண்ணுங்கள். இதே போல் குழந்தைக்காக எழுதியிருந்தீங்கன்னா குழந்தை அழகாக உங்களுக்கு பிறந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அதன் பிறகு இந்த மூணு கிராம்பையும் அந்த பேப்பரில் நம்ம பேர் இதெல்லாம் எழுதுன பாருங்கள், அந்த இடத்துல வச்சு நல்லா இதை வந்து மடிச்சுக்கோங்க. கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை உங்களுடைய தலகாணி உரைக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. தலகாணி உருவ உரை கவர் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் டெய்லியுமே வந்து ஒரு முறையாவது படிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதுவுமே நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு மறுபடியும் அந்த பில்லோ உரைக்குள்ளாரையே வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. கொஞ்சம் சின்ன விருப்பமாக எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது மூணு நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். அதுக்காக தான் உங்களை வந்து டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை படிங்க படிங்கன்னு நான் சொல்கிறது. சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா மூணு நாளைக்குள்ளே அது நடந்துடும். ஒருவேளை மூணு நாளைக்குள்ளே அது நடக்கலை அப்படிங்கும்போது மேக்சிமம் பதினோரு நாட்கள், அதாவது அதிகபட்சம் பதினோரு நாட்கள் வந்து எடுத்துக்கும். அதுக்குள்ளே எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறி இருக்கும். ஒருவேளை கர்ம வினை காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் சில தடைகள் எல்லாம் இருக்குது, நடைபெறுவதில் ஏதாவது சிக்கல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகளை நீக்கி அதுக்கான வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பமாயிரும். கரெக்டான நேரத்தில் அது நடந்தே தீரும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த முறையை வந்துட்டு எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் நல்ல ரிசல்ட்டே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
மூணு நாளைக்குள்ளார அது நிறைவேறலைன்னா பதினோரு நாட்கள் உங்கள் பில்லோ கவர்லேயே அதை வந்து வச்சுக்கோங்க. பதினோரு நாட்கள் கழித்து இந்த பேப்பரை நீங்கள் எரித்து சாம்பலாக்கிடுங்க. இந்த கிராம்பை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.